ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது பார்த்திங்கனாக்கா, பொதுவாக கிச்சன்லேயே அதிக நேரம் இல்லாமல் நம்ம வேலைகளை எப்படி கடகடன்னு சீக்கிரமாக முடிச்சுட்டு வர்றது, அதுக்கு ஒரு சில விஷயங்களை நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேலையை சுலபமாக முடிக்கலாம். இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணலாம். பட் ஒரு சிலருக்கு இது வந்து தெரியாமல் இருக்கலாம். அந்த தெரியாமல் இருக்கவங்களுக்காக தான் இந்த பதிவு. வாங்க இப்போ வீடியோவில் போய் என்னென்னலாம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறது இஞ்சி பூண்டு விழுது. பொதுவாக நம்ம நான்வெஜ் பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு வறுவல் பண்ணுறதுனாலும் நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணுவோம். அதுக்கு அந்த நேரத்தில் நம்ம இஞ்சியை தோல் சீவிட்டு பூண்டு உரிச்சிட்டு அது போல் இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் வந்து நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம டக்குன்னு இந்த பேஸ்ட் மட்டும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் கடகடன்னு போட்டு மற்ற ஜாமான் எல்லாமே சேர்த்து நம்ம ஈஸியாக ரொம்ப சுலபமாக வேலையை வந்து முடிச்சிடலாம். இதுக்கு வந்து இஞ்சியை மட்டும் நல்லா தோல் சீவிருக்கேன். பூண்டு மட்டும் நான் தோல் எடுக்கலை. பூண்டு தோலோடையே சேர்த்துக்கிறதும் ரொம்ப நல்லது தான். ஏன்னா நீங்களே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், பூண்டு தோல், இந்த வெங்காயத்தோல் கூட உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் வெங்காயத்தோலாக நம்ம நேரடியாக இருந்து எடுத்துக்க முடியாது. அதனால் நம்ம பூண்டு கூட நம்ம உரித்து கஷ்டப்படாமல் நம்ம இப்படியே கூட அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இஞ்சி பூண்டு விழுது இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு ரெசிபியை நம்ம சீக்கிரம் முடிச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த டீ போடுற வேலை இருக்கும். இந்த டீ போடும்போது பார்த்திங்கனாக்கா அதில் இஞ்சி தட்டி போட்டு குடிக்கிறது மெ மெஜாரிட்டி அப்படி தான் குடிப்பாங்க. அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் நம்ம அதையும் வந்து நம்ம எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து அதுக்கு போடுறதுக்குள்ளேயே லேட் ஆகிடும். இதை போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நமக்கு ஒரு டீக்கே ஒரு பீஸோ இல்லை ரெண்டு பீஸோ போடணும், போட்டால் போதும். அந்தளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம டீ போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஆரம்பத்துலலாம் பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம புதுசாக இப்போ தான் சமைக்க வந்திருக்கோம் அப்படின்னாக்கா அந்த நேரங்கள்லாம் ஒரு நாலஞ்சு பேருக்கு டீ போடணும் அப்படின்னாலே நமக்கு வந்து கொஞ்சம் அதுவே பெரிய டாஸ்க் மாதிரி இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இப்படி இஞ்சியெல்லாம் வந்து நம்ம பீஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா கடகடன்னு பாலை ஊற்றினோமா டீ தூளை போட்டோமான்னு இதை தட்டி போட்டு எல்லார் வீட்லேயுமே ஏலக்காவும் கண்டிப்பாக பவுடர் பண்ணி வச்சுருப்போம். அது போல் இதுலேயும் கொஞ்சம் போட்டோம்னாக்கா கண்டிப்பாக ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். பிகினர்ஸாக இருந்தாக்கா ரொம்பவே பதட்டம் இல்லாமல் ஈஸியாக வந்து டீ போட்டு அவங்களும் வந்து கொடுத்துடலாம். இது வந்து ஆரம்பத்துலேயே நான் எனக்குமே வந்து சமைக்க வந்த புதுசுலலாம் ஒரு நாலஞ்சு பேருக்கு டீ போடுறதுனாலே அதுவே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ மெஷர்மெண்ட் பண்ணி ஒவ்வொரு டம்ளராக அளந்து ஊற்றி அப்படி தான் வந்து போட்டு பழக்கம். இப்போ உங்களில் நீங்கள் எத்தனை பேர் வந்து அதே போல் அளந்து ஊற்றி தான் டீ போடுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லை நீங்கள் சில பேர் வந்து மெஷர்மெண்ட் பண்ணாமலே அப்படியே பாலை ஊற்றிட்டு அதிலே ஒரு நாலு பேருக்கு ஒரு கணக்காக கண்ணளவில் போட்டுருவாங்க.
நீங்கள் அந்த மாதிரி ஆளா அப்படிங்கிறதையும் எப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ டீ ரெடி ஆகிடுச்சி. நான் கொஞ்சம் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே டீ பிரேக்குன்னு சொல்லி நீங்களும் போயிடாதீங்க. நான் வீடியோ இன்னும் முடியலை, ஒரு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ஒரு சூப்பராக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு வாங்க. அடுத்து நம்ம பார்த்திங்கனாக்கா நம்ம பொதுவாக சமைக்கும்போது டெய்லியும் வந்து சாம்பார் ஒரு நாள் வச்சுருவோம், காரக்குழம்பு வச்சுருவோம். இப்படியே ஆப்ஷன் போயிட்டே இருக்கும்போது எப்படியும் ஒரு நாள் நான்வெஜ் வாங்கினாலும் ஒரு நாள் மோர் குழம்பு அப்படி போனால் கூட ஏதோ ஒரு நாள் ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி வெரைட்டிஸ் வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பொடியோ இல்லை இது போல் ஒரு தொக்காவோ நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு இன்னும் வந்து ஈஸியாக வேலை முடியும். இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா புளி காய்ச்சல் தான் பண்ணியிருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா கோயில் புளியோதரை இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைலில் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெசிபி வேணுனாலும் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். அதுவும் லாங் வீடியோவில் வேணுமா இல்லை ஷார்ட்ஸில் வேணுமா அப்படிங்கிறதையும் சொல்லிவிடுங்க. ஏன்னா இப்போ ரெசிபி பார்க்குறதுக்கு பெரும்பாலும் லாங் வீடியோ விட ஷார்ட்ஸ் தான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஏன்னா டீ சீக்கிரமாக ஒரு நிமிஷத்தில் ரெசிபியை தெரிஞ்சுட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. அதனால் அதை பற்றியும் கமெண்டில் சொல்லுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவைப்படுமோ அந்தளவுக்கு செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க. அடுத்து நம்ம பண்ண போகிறது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு மெத்தடில் நம்ம ஒரு பொருள் செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்து முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரை ஒரு பத்து கொத்து போல் எடுத்துகிட்டு அதை நல்லா அலசிட்டு வீட்டுக்குள்ளேயே நல்லா ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா அதை காய விட்டுடுங்க. காஞ்ச பிறகு அதனோட குச்சியெல்லாம் நல்லா பொறுக்கிட்டு அதில் அந்த பழுப்புக்கீரை இருந்தாலும் அதையும் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். அந்தளவுக்கு கொஞ்சம் ஈரம் இருந்தால் நீங்கள் கடாயில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் கூட இதை போல் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதையும் ஜலிச்சு இதை போல் ஃபைனான பவுட்ராக எடுத்துக்கோங்க. இப்போ இதோடு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கனாக்கா உப்பு தான். கல் உப்பை இதை போல் மிக்ஸி ஜாரில் போட்டு அதையும் அடிச்சுட்டு அதோடு இந்த கீரை பொடியும் கலந்து ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு டப்பாலேயோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா நார்மலாக பார்த்திங்கன்னா கீரை வந்து இப்போ வந்து அதிக இடங்களில் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் அதை வாங்கி க்ளீன் பண்ணி செய்யறதுக்கு சிலருக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. அதை போல் உள்ளவங்க இப்படி வந்து பவுட்ராக உப்போடு சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம்னாக்கா நம்ம சமையல் செய்யும்போது கொஞ்சமாக போட்டோம்னாக்கா நம்ம அந்த முருங்கைக்கீரையோட அந்த சத்து வந்து நமக்கு கிடச்சிரும். நார்மலாக எப்படியா இருந்தாலும் இதை பவுட்ராக நம்ம தனியாக வச்சுருந்தாலும் அதை தனியாக எடுத்து போட மாட்டோம். பட் வந்து உப்பு வந்து எல்லா டிஷ்லேயும் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறப்ப இது கண்டிப்பாக நம்ம நம்ம சமையல் பயன் செய்யும்போது இதை பயன்படுத்திக்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா இது வந்து ஏதாவது ஒரு பொருள் இப்போ குழம்போட இல்லை ஒரு பொரியலோட அந்த மாதிரி நல்லா வேகக்கூடிய அளவில் இதை சேர்த்து பயன்படுத்திக்கணும்.
அடுத்து பார்த்திங்கனாக்கா நான் பூண்டு பார்த்திங்கன்னா உரித்து வச்சுருக்கேன். பூண்டு எதுக்கு அப்படின்னாக்கா நார்மலாக நம்ம சாம்பார் வைக்கும்போது சேர்ப்போம், அதோட பார்த்திங்கன்னா பருப்பு வேக வைக்கும் போதெல்லாம் சேர்ப்போம். அப்போல்லாம் வந்து நம்ம சில நேரங்களில் மறந்துடலாம், இல்லை சில நேரம் நேரம் இல்லாதனால நம்மளால் உரித்து வைக்க உரித்து டக்குன்னு போட முடியாதனால நம்ம அதை ஸ்கிப் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் கண்டினியூஸாக நம்ம அதை போடணும் அப்படின்னாக்கா ஒரு தேவையான அளவு தான். எல்லாமே அதிகமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு வாரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் உரித்து வச்சுக்கிட்டாக்கா போதும். எப்படி சாம்பாரில் சேர்ப்போம், காரக்குழம்புலையும் சேர்ப்போம், இப்போ வத்த குழம்புலாம் செஞ்சாலும் அதுலேயும் சேர்ப்போம். இப்போ வறுவல்லாம் செய்யும்போது கூட தட்டி போட்டு சேர்க்கலாம். அதை போல் நம்ம உரித்து வச்சுட்டோம்னாக்கா இந்த போல் பாட்டில்லையோ இல்லை டப்பாலையோ போட்டு அதையும் ஃப்ரிட்ஜில், மெயினாக இதை ஃப்ரிட்ஜில் வச்சே ஆகணும். ஏன்னாக்கா இல்லைன்னா ஒரு வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக வந்துடும், வீணாகிடும். அப்போ உரிச்சது வந்து வேஸ்ட் ஆகிடும். இப்போ இதெல்லாம் உரிக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமே அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. நார்மலாக டிவி பார்க்கும்போது இல்லைன்னா ஃபோன் பேசும்போது அந்த நேரங்களில் நம்ம வந்து பூண்டுக்கு தோல் உரிக்கிறதாகட்டும், இல்லைன்னா இஞ்சி வந்து தோல் சீவுறதாகட்டும், அந்த வேலையெல்லாம் நம்ம முடித்து வச்சுருந்தோம்னாக்கா அப்புறமா ஃப்ரீ டைமில் நம்ம இதெல்லாம் வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் யூஸ் ஆகும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.